நம்மளிருந்து வெளிப்படும் பாருங்க. நம்முடைய ஐக்கியம் யாரோட? நம்முடைய ஐக்கியம், யோவான் சொல்லும்போது எங்களுடைய ஐக்கியம் கிறிஸ்து இயேசுவோடு இருக்கிறது ஐயா. ஹல்லேலூயா. நம்முடைய ஐக்கியம் வேதத்தோடு இருக்கட்டும், நம்முடைய ஐக்கியம் தேவ பிள்ளைகளோடு இருக்கட்டும், நம்முடைய ஐக்கியம் ஆலயத்தோடு இருக்கட்டும். ஆலயத்துக்கு வருவதும் போவதுமாய் அல்ல, ஐக்கியமாய் காணப்படுவோம். அப்பொழுதுதான் ஆலயத்துடைய ஆசீர்வாதம் உங்களை வெளிப்படும். கர்த்தர் தம்முடைய ஆலயத்தின் நன்மையினால் சம்பூர்ணத்தினால் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எப்பொழுது ஆலயத்தோட ஐக்கியமா இருப்போம். வேதத்தின் சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உபாகமம் எழுதின புஸ்தகத்துல இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல பதினோரு விதமான ஆசீர்வாதங்கள் இருக்கு பாருங்க. அந்த ஆசீர்வாதம் நம்ம மேல வந்து பலிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். இந்த பரிசுத்த வேதத்துல ஏராளமான ஆசீர்வாதங்கள் நிறைஞ்சிருக்கு பாருங்க. அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம மேல வந்து பலிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எப்பொழுது உன்னோட வாழ்க்கை வேதத்தோடு ஐக்கியமா இருப்பதாக. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கை வேதத்தோடு ஐக்கியமா இருக்கும்போது இந்த வேதத்தின் சகல